வணக்கம். புதிய செய்திகளின் காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குடும்ப பெண் கழுத்து நெரித்து படுகொலை, யாழில் கொடூரம். பஸ்ஸில் பயணித்த மாணவி இரும்பு கம்பி குத்தி படுகாயம். இலங்கையில் விசா நடைமுறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல், குழப்பத்தில் வெளிநாட்டு பயணிகள். மொட்டுவின் அதிபர் வேட்பாளராக பிரபல வர்த்தகர். தேர்தலை முன்னிட்டு இடம்பெறும் கட்சி தாவல்கள், ரணிலை ஆதரிக்கும் எம்பிகள். சாதாரணதர பரீட்சையில் முறைகேடு, ஆங்கில ஆசிரியரின் தொலைபேசி காவல்துறையினரால் பறிமுதல். இலங்கை இளைஞர்களிடையே வேகமாக பரவும் நோய் தொற்று, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கடும் வெப்பத்தால் மேலும் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் உயிரிழப்பு. கனடாவில் வாடகை வீட்டில் வசிப்போருக்கு பேரதிர்ச்சி, அதிகரிக்கும் வீட்டு வாடகை. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுதுறை பகுதியில் குடும்ப பெண்ணொருவர் கழுத்து நெரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். உடுதுறை வடக்கு தாளையடியை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயான ஜெகசீலன் சங்கீதா என்பவரே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மேற்படி பெண் நேற்று முன்தினம் அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் வீட்டின் கழிவறைக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த நீர் நிரப்பப்பட்ட கொள்கலனிலுள் தலைமூழ்கிய நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். அது தொடர்பில் மருதங்கேணி போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக ஒப்படைத்தனர். உடற்கூற்று பரிசோதனையில் துணியொன்றினால் பெண்ணின் கழுத்தை நெரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பெண்ணின் கணவரை கைது செய்துள்ள மருதங்கேணி போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டிற்கு வரும் வழக்கமான வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை பாதிப்படைவதால் வருகை தரும் விசா மட்டுமல்ல, இணையத்தினூடான விசா முறையும் நிறுத்தப்பட வேண்டும் என்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரி ஒருவர் வலியுறுத்தியுள்ளார். இணையதள பிரச்சினைகள் காரணமாக கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறிப்பிடத்தக்க அளவில் குறைவடைந்துள்ளதாக தனது அடையாளத்தை வெளிப்படுத்த விருப்பம் கொள்ளாத அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். சில வெளிநாட்டினர் வணிக நோக்கத்திற்காக இலங்கைக்கு வருகை தருகிறார்கள். சுற்றுலா அமைச்சகம் நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த இலக்கு வைத்துள்ளது. எனினும் புதிய முறையால் நிலைமை மாற்றமடைந்துள்ளது. இந்த வருகை தரும் மற்றும் இணையதள விசா முறைகளின் கீழ் பரிவர்த்தனைகள் முற்றிலும் அரசியல்மயமாக்கப்பட்டுள்ளன என தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளராக முன்மொழியப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளராக முன்மொழியப்பட்டுள்ள தொழிலதிபர் தம்பிக்க பெரேரா உட்பட நால்வர் தொடர்பில் எதிர்வரும் வாரத்தில் மேலும் கலந்துரையாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் தம்பிக்க பெரேரா மீது அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரிய வம்சத்திடம் கொழும்பு ஊடகம் ஒன்று வினவிய போது அதிபர் வேட்பாளர் தொடர்பில் மேலும் கலந்துரையாடப்படும் என தெரிவித்தார். அதிபர் வேட்பாளரை அறிவிப்பதில் அவசரமில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல்களை இலக்காக கொண்டு கட்சி தாவல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் தேசிய சுதந்திர முன்னணியின் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் பியதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேசிய பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவியின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் உத்தரலங்கா கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தற்போதைய அரசாங்கத்தின் பக்கம் தாவ உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அதிபர் தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை அதிபர் ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டதன் பின்னர் குறித்த தரப்பினர் கட்சி தாவ உள்ளதாக நிமல் பியதிஸ்த சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சியில் உள்ள சில உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய அரசியல் கட்சிகள் உள்ள சில உறுப்பினர்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவித்து வரும் பின்னணியில் இந்த தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது சாதாரண தர பரீட்சையில் ஆங்கில வினாத்தாளை பரப்பியது தொடர்பாக கசலக்கு ஆங்கில தனியார் கல்வி நிலையத்தின் ஆசிரியர் மற்றும் அவரது தாயாரின் கையடக்க தொலைபேசிகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி தற்போது நடைபெற்று வரும் காப்போத சாதாரண தர பரீட்சையின் போது கண்டுபிடிக்கப்பட்ட பல முறைகேடுகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் H A M C Amit Jayasundara தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள கொட்டாஞ்சேனை மற்றும் கசலக்கு ஆகிய இரண்டு பரீட்சை நிலையங்களிலேயே இந்த முறைகேட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சில பரீட்சார்த்திகள் ஆங்கில வினாத்தாளுக்கான விடைகளை கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி அணுக முயற்சித்ததாகவும் அவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டதாகவும் அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. இதனைத் தொடர்ந்து இந்த மையங்களில் இருந்து கண்காணிப்பாளர்கள் கையடக்க தொலைபேசிகளை பறிமுதல் செய்து குறித்த பரீட்சை நிலையங்கள் அமைந்துள்ள பிரதேசங்களில் உள்ள காவல் நிலையங்களில் முறைப்பாடு செய்ததாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். இந்நிலையில் ஆங்கில வினாத்தாளை பரப்பியது தொடர்பாக கசலக்க ஆங்கில தனியார் கல்வி நிலையத்தின் ஆசிரியர் மற்றும் அவரது தாயாரின் கையடக்க தொலைபேசிகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதன் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக ஆங்கில கல்வி நிலையத்தின் ஆசிரியர் மற்றும் அவரது தாயாரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. பலாங்கொடை வெலிகேபொல பகுதியில் பொது பரீட்சை முடித்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த மாணவி ஒருவர் வாகன விபத்தில் சிக்கி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எதிர்த்திசையில் ஓடிக்கொண்டிருந்த டிப்பர் பாரவூர்தியின் இரும்பு குழாய்கள் சில பேருந்துக்குள் வீசப்பட்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பேருந்திலிருந்த மாணவி ஒருவரின் கழுத்து மற்றும் முகத்தில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி பலாங்கொடை அடிப்படை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதனால் மேலதிக சிகிச்சைக்காக ரத்னபுரி மாகாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஏ ஓலமுற பிரதேசத்திலிருந்து பலாங்கொடை நகருக்கு சென்று கொண்டிருந்த பஸ்ஸும் பலாங்கொடையிலிருந்து வெலிகேபொல நோக்கி சென்று கொண்டிருந்த இரும்பு குழாய் டிப்பர் ரக வாகனம் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. டிப்பர் சாரதியின் கவனயீனமான வாகனம் மற்றும் ஆபத்தான முறையில் பொருட்களை ஏற்றிச் சென்றமையினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் பஸ் மற்றும் டிப்பர் வாகனத்தின் சாரதிகள் இருவர் பலாங்கொடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு போலீஸ் பிரிவிலுள்ள இருதயபுரம் பகுதியில் வீதியில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் ஐம்பத்தி எட்டு துப்பாக்கி ரவைகள் நேற்றிரவு மீட்டுள்ளதாக மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றிற்கமைய சம்பவ தினமான நேற்றிரவு ஏழு மணியளவில் இருதயபுரம் சமுர்த்தி வங்கி கட்டிடத்திற்கு அருகாமையில் வீதியோரத்தில் செப்பின் பையொன்றில் கட்டப்பட்ட நிலையில் கைவிடப்பட்டிருந்த ஐம்பத்தி எட்டு ஸ்ரீ ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக பெரும் குற்றப்பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் இளைஞர்களிடையே டினியா எனப்படும் தோல் நோய் வேகமாக பரவி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இறுக்கமான நைலோன் கலந்த ஆடைகளை அணிவதனால் இந்த நோய் நிலைமை ஏற்படுவதாக தோல் நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் நயனி மாதாரசிங்க தெரிவித்துள்ளார். டினியா எனப்படும் இந்த நோயானது பூஞ்சை தொற்றினால் பரவுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோய்க்கான உரிய சிகிச்சைகள் காணப்பட்டாலும் அவை முறையாக வழங்கப்படாமையினால் நோய் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் மந்த நிலையை அடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே தகுதி வாய்ந்த வைத்தியர்களிடம் இதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நிலவும் கடுமையான வெப்பம் காரணமாக நேற்று ஒருவர் உயிரிழந்துள்ளார். அல்வாய் கிழக்கு ஆண்டவர் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய வல்லிபுரம் கோபாலசிங்கம் என்பவரே உயிரிழந்துள்ளார். அவர் வீட்டில் மயக்கமுற்ற நிலையில் வீட்டில் இருந்தவர்களால் மீட்கப்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்துள்ளவரின் உடற்கூற்று பரிசோதனை சட்ட வைத்திய அதிகாரியால் மேற்கொள்ளப்பட்டது. கடுமையான வெப்ப தாக்கத்தால் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது என்று அவர் அறிக்கையிட்டார். அதேவேளை கடந்த வியாழக்கிழமை புன்னாலைக்கட்டுவான் பகுதியில் நாற்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரும் கடும் வெப்ப தாக்கத்தால் உயிரிழந்திருந்தார். அத்துடன் அண்மைய நாட்களில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஐவர் ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளனர் என்று வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் வைத்திய கலாநிதி ஸ்ரீ பேரானந்தராஜா ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் வைத்து பதினைந்து வயது சிறுமி கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா ஓமந்தை பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது பெண் ஒருவரை வவுனியா நகரை அண்டிய தேக்கவத்தை பகுதியிலுள்ள விடுதி ஒன்றுக்கு அழைத்து சென்ற இளைஞர் ஒருவர் குறித்த சிறுமிக்கு போதை மருந்து கொடுத்து கூட்டு வன்புணர்வில் ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அண்மையில் சிறுமியின் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டதை அடுத்து பெற்றோர் சிறுமியிடம் விசாரித்ததில் சிறுமி கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சிறுவர் பிரிவு உத்தியோகத்தர்களை அணுகிய சிறுமியின் பெற்றோர் அவர்களின் வழிப்படுத்தலில் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வவுனியா போலீஸ் கூட்டு வன்புணர்வுக்கு உடந்தையாக செயற்பட்டதாக அவரது உறவினரான இருபது வயது பெண் ஒருவரும் வன்புணர்வில் ஈடுபட்ட சந்தேகத்தில் வவுனியா நகர் பகுதியில் உள்ள தொலைபேசி விற்பனை நிலையத்தில் கடமையாற்றும் இளைஞன் உட்பட மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் வவுனியா நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியிடம் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதலின் பின்னர் நாட்டில் பணியாற்றிய வெளிநாட்டவர்கள் வெளியேறியதன் காரணமாக ஏற்பட்ட வெற்றிடங்களுக்கு முப்பதாயிரம் இலங்கையர்களை அனுப்ப தயாராகி வருவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் போருக்கு ஓய்வு பெற்ற இராணுவத்தினரை கூலிப்படையாக அனுப்பியதாக நாட்டில் பலத்த சர்ச்சை எழுந்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலில் சிவில் வேலைக்காக முப்பதாயிரம் பேரை அனுப்புவதற்கு அரசாங்கம் தயாராகி வருவதாக வெளிவிவகார அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். கனடாவில் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் வீட்டு வாடகை தொகை சடுதியான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. கனேடிய நிறுவனம் ஒன்று மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக கடந்த ஏப்ரல் மாதம் வாடகை தொகை ஒன்பது தசம் மூன்று வீதமாக அதிகரித்துள்ளது. இந்த தொகையானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது பதினோரு வீதமாக அதிகரித்துள்ளது. அத்துடன் கனடாவில் ஒரு படுக்கை அறையை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து டாலர்களாக பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது பதினொன்று தசம் ஆறு வீதமாக வாடகை தொகை அதிகரித்துள்ளது. அதேவேளை இரண்டு படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை இரண்டாயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி ஐந்து டாலர்களாக பதிவாகியுள்ளது.